Action कर रहा हूँ ना, सही ना? इधर आओ, डब्बा ऊपर करो। हाँ।
எங்க நம்ம ஆளை காணோம்?
सही सीखा।
நல்லா பெரிய ஸ்கிரீன் தான் இருக்குது.
அந்த குப்பத்தொட்டில எடுத்து போயிட்டானுங்க. ஆமா சார். ஆனா குப்பத்தொட்டில ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல சார்.
பைத்தியம் ஆயிட்டு இருக்கவன்.
டேய், என்னை பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுதா?
Welcome to Goober Vlogs. Sorry guys, இத்தனை நாளாக வீடியோ போடாததுக்கு ஏன்னா கொஞ்சம் சின்ன வேலைகள் இருந்துச்சு, அதனால் வீடியோ போடலை. இப்போ என்னத்துக்காக நான் வீடியோ, அதாவது என்ன வீடியோனாக்கா, மகாராஜா படம் வந்துச்சு. விஜேஎஸ் 50 தலைவர் வந்து மாஸ் காட்டிட்டார். அதாவது எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங்லேயே நான் சொல்ல போனாலும் கதை வெளில வந்துடும், இல்லை நான் நடு நடுவில் ஏதாவது ஒரு கதை சொன்னாலும் உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது. படம் வந்து ஸ்டார்டிங் ஒரு 30 நிமிஷம் என்னடா படம் இது அப்படின்ற ஒரு யோசனையிலே போச்சு. அதாவது ஒரு 30 நிமிஷம் ஒரு 40 நிமிஷம் படம் வந்து என்னடா இது, எங்கள் என்ன ஒரு 4-5 படத்தை ஒரே இடத்துல வந்து மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்கானுங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தனித்தனி கதையாக காட்டிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் அந்த 40 நிமிஷம் கழித்து ஒரே ஷார்ட்டில் எல்லாத்துக்கும் என்ன கனெக்டுன்ட்டு அப்படியே காட்டிட்டாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, குறிப்பிட்ட ஒரு சின்ன சின்ன, அதாவது கொஞ்சம் பேரை வச்சு தான் ஃபுல் படமும் எடுத்திருக்காங்க. ஒரு 40 பேர் வச்சு தான் ஒரு ஃபுல் படமே எடுத்திருக்காங்க. அந்த 40 பேரும் எப்படி கனெக்ட் ஆகுறாங்கன்றதை பர்ஃபெக்டாக காட்டியிருக்காங்க. வேற லெவல் படம். அந்த ஒரு ஷார்ட்லேயே இந்த பேருக்கு இப்படி கனெக்ட் ஆகுது, அது கடைசி வரைக்கும் அந்த கனெக்ட் கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. இன்டர்வல் சீன் எப்படி சொல்கிறது, நாங்கள் என்ன வார்த்தை பேசினேனே தெரில, அந்த அளவுக்கு நான் கத்துனேன் என் வாய்ஸ்னால. அதாவது நான் ஒரு படத்துக்கு போயிட்டு கம்மியாக தான் கத்துனேன், ஏன்னா கத்துற சீன் கம்மியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலு இருந்தாலும் அந்த இடத்துல மாஸ் எந்த இடத்துலையுமே குறையல. விஜய் சேதுபதிக்கு மாஸ் எந்த இடத்துலையும் குறையல. அதே மாதிரி நம்ம ஹைனா அவர் இருக்கார்ல, அவரு தான் வந்து வில்லன். ஆனால் அவர் எப்படி வில்லனாக இருந்தார், அவர் என்னென்ன தப்பு பண்ணார் எல்லாத்தையுமே வந்து எப்படி சொல்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை பேஸ் பண்ணியே ஃபுல் படமும் போகிற மாதிரியே இருக்கும். ஃபுல் படமுமே அதுதான். அதே மாதிரி இது பெரிய பெரிய பிரச்சனை வந்து அதுலேருந்து எப்படி என்ன ஆச்சு, எதுக்காக ஒரு ஸ்டேஷனுக்கு போனார் விஜய் சேதுபதி, எதுக்காக ஸ்டேஷனுக்கு போனார்னு கடைசியில் தான் தெரியும். ஸ்டார்டிங்லேயே ஒரு காரணம் சொல்லுவார், அதுக்கப்புறம் அதே காரணத்தை வச்சு கடைசி வரைக்கும் ஓட்டுவார். போலீஸ்காரன் வாயத்தை வந்து சொல்லும் போது அப்புறமேட்டா வந்து கடைசியில் விஜய் சேதுபதி வந்து நினச்சி பார்க்கும்போது தான் நம்மளுக்கே தெரியும், ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்ட்டு. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது கிளைமேக்ஸில்.
அவ்வளோ. ஆனால் படம் வந்து தாறுமாறு. கண்டிப்பாக விஜய் சேதுபதி ஃபேன்ஸ்க்கு தரமான படம் வந்து இதுதான். என்ன கேட்டிங்கன்னா விஜய் சேதுபதி படத்தில் வந்து இதுதான் நம்பர் 1ல் இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஃபேன் போடாமல் செஞ்சிட்ருக்கேன்னா, ஸோ அதனால் மூஞ்சி துடைக்க வேண்டியதாக இருக்குது, வேர்வை வேர்வையாக வந்துட்டுருக்கு. எங்கள் அப்பாவுக்கு நான் இப்போ ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன். எங்கள் அப்பா போயிட்டு கண்டிப்பாக போயிட்டு என்ஜாய் பண்ணுவார். ஏன்னா எங்கள் அப்பா வந்து விஜய் சேதுபதி ஃபேன். கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். நல்ல படம், தரமான படம், ஃபேமிலியாக கூட பார்க்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஒரு பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி சீன் அந்த மாதிரி சீன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்ல படம், கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள்லாம் அதாவது நான் மட்டும்தான் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். நான் போகிறேன்னு சொல்லி என் கூட ஒரு மொத்தமாக நாங்கள் 5 பேர் போனோம். நான் போய் சரி ரிவ்யூ பண்ணிடலாம், வீடியோ எடுத்து நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். அது வந்து தனித்தனியாக எல்லாருக்கும் வந்ததுக்கப்புறம் வந்து தனித்தனியாக போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனாக்கா இதை விட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்கள். கண்டிப்பாக விஜய் சேதுபதி வந்து வேறு லெவல், தாறுமாறு விட்டா ஸ்க்ரீனை கிழிச்சிருப்பானுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் என்ன எனக்கு என்னன்னாக்கா கண்டிப்பாக தமிழ் படம் நல்ல நல்ல படம் நிறையா வருது. அதை தான் இங்கேயும் ரிலீஸ் பண்ணுங்கள், மும்பையிலையும் ரிலீஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் மும்பையில் இருக்கேன். எனக்கு ரிலீஸ் பண்ணிங்கன்னா நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுங்கள். Okay, thank you, bye.